வணக்கம். ஒரு ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் எண்பது சதவீதம் பணம் வந்து இருபது சதவீதமான பணக்காரர்கள் கிட்ட இருக்குது. மீதி இருபது சதவீத பணம் தான் வந்து எண்பது சதவீத மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு. அப்போ இதிலிருந்தே நீங்கள் பார்க்குறீங்க வந்து நம்ம இந்தியாவில் வந்து எண்பது சதவீதத்திற்கும் மேலான மக்கள் வந்து இன்னுமே வந்து கஷ்டப்பட்டவங்களாவோ இல்லது மிடில் கிளாஸ் மக்களாவோ தான் இருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள்லேருந்து பணக்காரராக ஆகணும் அப்படின்னா வந்து ஒரு ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏழு படிக்கற்கள் வந்து தாண்டி போனால் தான் வந்து மிடில் கிளாஸ்லேருந்து பணக்காரராக ஆக முடியும் அப்படின்னு. அந்த ஏழு படிகள் என்ன அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், மிடில் கிளாஸ்லேருந்து பணக்காரர் ஆகுது வந்து இந்த மாதிரி திரைப்படங்களை காட்டுற மாதிரி ஒரே நைட்டில் பணக்காரர் ஆகுது அந்த மாதிரி சொல்லலை. இது வந்து கன்சிஸ்டண்ட்டாக முழு முயற்சியோட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளோட பணப்பழக்கங்களை வந்து மாற்றிட்டு பணக்காரராக மாறுறதுக்கு தான் இந்த ஏழு படிக்கற்கள். சரி, முதல்ல வந்து நம்ம கீழ்ப்படியிலேருந்து போவோம். இதில் வந்து ஒவ்வொரு படியையுமே வந்து நம்ம வந்து அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணிகிட்டே வரணும். ஸோ முதல் படிக்கு வரும்போது நம்ம கீழே இருக்கிற ஆறு படிகளில் இருக்கிற கண்டிஷன்ஸும் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம முதல் படியை வந்து ரீச் பண்ண முடியும். சரி, ஏழாவது படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ் மாதிரி. இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு மாதா மாதம் வருகின்ற வருமானத்தில் ஐம்பது சதவீதக்கும் குறைவாக தான் அவங்களோட இஎம்ஐ இருக்கணும். கார் இஎம்ஐயோ, வீட்டு இஎம்ஐயோ, அல்லது வந்து ஃபோன் இஎம்ஐ, பைக் இஎம்ஐ, இந்த மாதிரி விஷயங்கள் இஎம்ஐ எல்லாமே வந்து அவர் வாங்குற சம்பளத்திலிருந்து ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவாக தான் அவர் இஎம்ஐக்கு யூஸ் பண்ணணும். இது ஒன்று. அது கூட வந்து ஒரு பத்து பவுன் தங்க நகை அவங்க கிட்ட இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவங்க வந்து இருந்தாங்கன்னா ஏழாவது படியில இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த அளவுக்கு கூட அவங்க இல்லை, இஎம்ஐலே வந்து எண்பது சதவீதத்துக்கும் மேலே யூஸ் பண்றாங்க அப்படின்னா வந்து இந்த ஏழாவது படிக்கும் ரொம்பவே கம்மியான லெவல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. இதை வந்து அவங்க மாத்திக்கணும். சரி, ஆ ஆறாவது படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாவது படியில் உள்ள கண்டிஷன்ஸும் சாட்டிஸ்ஃபையாக இருக்கணும். அடுத்தது ஆறாவது படியில் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக தனக்கும் தன் குடும்பத்துக்கும் இருக்கணும். அதாவது ஆஃபீஸில் போடுற மெடிக்கல் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி அவங்க வந்து டிபெண்ட் ஆகக்கூடாது. அதாவது இந்த காலத்தில் ந நல்லா இருக்கிறவங்களுக்கும் நோய் வருது, தப்பான லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸில் இருக்கிறவங்களுக்கும் வந்து நோய் வருது. யாருக்கும் எப்போ வேணாலும் நம்ம வந்து உடல்நிலை மாறலாம். அப்போது நம்ம ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருந்தோன்னா அதை வந்து நம்ம எப்போவுமே நமக்கு வந்து ஒரு சேஃப்டியாக இருக்கும். இது எதற்காக அப்படின்னா, எவ்வளோதான் நம்ம பணக்காரராக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு உடம்பு பிரச்சனையோ ஏதோ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அது ஒரு பெரிய விஷயம் ஆச்சுன்னா நம்ம அத்தனை வருடங்கள் சேமித்த சேமிப்பு எல்லாமே ஒரே நாளில் காணாமல் போன குடும்பங்களும் இருக்காங்க. அதனால நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தோம்னா நம்ம ஆறாவது படிக்கட்டில் முன்னேறிட்டோம்.
சரி, ஐந்தாவது படிக்கட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேங்க்ல வந்து கிரெடிட் ஸ்கோர், சிபில் ஸ்கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்க வேண்டும். இந்த சிபில் ஸ்கோர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் ஏதாவது கடன் வாங்கியிருக்கோமா, அந்த கடனை ப்ராப்பராக வந்து கட்டியிருக்கோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஸ்கோர் வரும். நம்ம எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்தோம்னா நம்ம வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கோம், நல்லபடியாக கடன் கட்டியிருக்கோம், ஒருவேளை கடன் வாங்காமலும் இருந்திருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அப்போ அதுக்கும் கீழே ஸ்கோர் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்மளோட பணப்பழக்கத்தை நம்ம மாற்றணும். சரி, அடுத்தது நாலாவது படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும். இது நம்மளோட சேனல்லே முந்தைய வீடியோகள் வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ மாதத்துக்கு ஒரு பத்தாயிரரூபா செலவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான காசு, அதாவது அறுபதாயிரம்ங்கிற காசு வந்து நம்ம வந்து ஒரு லிக்விட் கேஷாக ஏதோ ஒரு அக்கௌண்ட்டில் வந்து நம்ம வச்சுருக்கணும். அது நம்ம ஏதாவது ஒரு திடீர் எமர்ஜென்சி நம்மளுக்கு வேலை போகுதோ ஏதோ ஒன்றுனா அதை உடனடியாக எடுத்து அந்த ஆறு மாதங்கள் நம்மளால் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு நமக்கு இருக்கணும். மூணாவது படிக்கட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லா விஷயங்களுக்கும் லோன் எடுக்கலாம், வீடு, காரு, பைக்கு, படிப்பு எல்லாத்துக்குமே. ஆனால் நம்மளுக்கு லோன் எடுக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட். ஏன்னா அப்போ நமக்கு வந்து ஒரு வேலை இருக்காது. அப்போது நம்ம மூணாவது படிக்கட்டில் இருக்கணும்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு நம்ம பிளான் பண்ணணும். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியாவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம மாதா மாதம் பணம் போட்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு நம்ம வேலைக்கு போனாலும் சரி போகலன்னாலும் சரி நமக்கு வந்து ஒரு ஸ்டெடி இன்கம் வர்ற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு. இப்படின்னா நம்ம மூணாவது படிக்கு முன்னேறிட்டோம். சரி, ரெண்டாவது படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு இன்கம் வந்து வந்துட்டே இருக்கும் யூஸ்வலாக. அதையும் தாண்டி இரண்டாவது இன்கம் வர்ற மாதிரி நம்ம வந்து ஒரு நிலைமையில இருக்கணும். அந்த இரண்டாவது வருமானம் வந்து எதர் அந்த வீட்டில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு வீடை வாடகைக்கு விட்டு அதில் வர்ற வருமானமாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்டாக்குகள் வாங்கி வைத்து அதில் டிவிடெண்ட் வர்றதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு வீட்டில் ரெண்டு வருமானம் வர்றபடி ஒரு நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்க வந்து ரெண்டாவது படிக்கட்டு முன்னேறிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ஆறு படிக்கட்டுகள் கண்டிஷன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணியாச்சு. இப்போ முதலாவது படிக்கட்டில் வந்தாச்சு. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் இருக்கக்கூடாது. எந்த கடனுமே இல்லாதவங்க வந்து உலகத்திலே வந்து ஒரு பணக்காரர் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட வாழ்க்கையில வந்து லோன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு லோன் இல்லாமல் இருக்கும்போது தான் நம்ம அடுத்தது சேமிக்கணும், முதலீடு பண்ணணும், ஃப்யூச்சருக்கு சேர்த்து வைக்கணும். அந்த மாதிரி எண்ணங்களே வந்து லோன் இல்லாமல் இருக்கும்போது தான் நம்மளால் முடிவெடுக்க முடியும். அதனால முதல் படிக்கட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் கடனே இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி ஏழு படி படிக்கட்டுகளும் வந்து முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மிடில் கிளாஸ்லேருந்து நம்ம வந்து பணக்காரர் ஆக முடியும். நன்றி.